venattu mainthan உறவுகளுக்கு வணக்கம். நம்ம கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். எதை பற்றி அப்படின்னா கனிம வள கொள்ளையை பற்றி அதில் அதிகமாக பேசியிருந்தோம். இப்போ கனிம வள கொள்ளையை பற்றி நம்ம பேசுகிறப்போ சில மக்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதாவது நம்ம மனோ தங்கராஜ் அவர்கள் கனிம வள கொள்ளையை நிறுத்தவில்லை, அது தொடர்ச்சியாக கேரளாவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ற சொல்றத மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவுக்கு கொண்டு போறது மனோ தங்கராஜ் நினைச்சாலும் தடுக்க முடியாது, ஏன்னா அது அதானியோட துறைமுக துறைமுகத்துக்கு போயிட்டு இருக்கு. அப்போ அதானியோட துறைமுகத்துக்கு போறதுனால மத்திய அரசு அதை வந்து தலையிட்டு எப்படியும் அதை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா என்ன அப்படின்னா, அதானி துறைமுகத்துக்கு மட்டும் இங்கிருந்து கற்கள் போகல. அதானி துறைமுகம் அப்படின்னு நம்ம மக்களை ஏமாத்திட்டு ஒட்டுமொத்த கேரளாவுடைய கட்டுமான பணிகளுக்கும் இங்க இருந்து தான் கற்கள் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நாம வந்து தடுக்கணும்னு சொல்றோம். மனோ தங்கராஜ் அவர்களால தடுக்க முடியும் அப்படின்னு நாம ஏன் சொல்றோம்னா, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது, எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர் இந்த கனிம வளத்தை தடுத்து நிறுத்தினார். சித்திரங்கோடு பகுதியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தி அதை தடுத்து நிறுத்த அவரால் முடிந்தது. இப்போ ஆளுங்கட்சியினுடைய அமைச்சராக இருக்கிறதுனால அவரால் கண்டிப்பா தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்ப குறிப்பா இன்னொரு விஷயம், கனிமங்கள் பெரு கனிமங்கள் சிறு கனிமங்கள் அந்த மாதிரி ரெண்டு வகைப்படுது. இந்த துத்தநாகம், பாக்சைட் இதெல்லாம் வந்து பெரு கனிமங்கள் லிஸ்ட்ல வரும். இது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அதே சமயம் க கல், மணல், ஜல்லி இது போன்றவையெல்லாம் சிறு கனிமங்கள் லிஸ்ட்ல வரும். இதெல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஸோ மாநில அரசு நினைத்தாலே இந்த சிறு கனிமங்களுடைய கடத்தலை கட்டுப்படுத்த முடியும். ஆனாலும் இவர்கள் கட்டுப்படுத்தாததற்கு காரணம், மக்களை இவர்கள் நேசிக்கவில்லை, மக்களுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கவில்லை. அதுதான் முக்கியமான காரணம். கேரளா நம்முடைய பக்கத்து மாநிலம் தானே, அங்க நம்ம நம்மளுடைய கற்கள் கொண்டு போனா என்ன அப்படின்னு சில மக்கள் வந்து சகோதரத்துவத்தோடு கேள்வி கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக நாம் வந்து நம்ம அண்டை மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு சகோதரத்துவத்தோட தான் நடந்து கொள்ளணும். நம்முடைய கற்கள் அங்க போறது தவறு அப்படின்னு நாங்க சொல்லல. அங்கேயும் மலைகள் இருக்கு. அவர்களுடைய தேவையா தேவைக்கு நம்ம தமிழ்நாட்டை விட அதிகமான மலைகள் கேரளாவில் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது கடவுளின் பூமி அப்படின்னு சொல்லி அவர்களுடைய மலைகளை எல்லாம் பாதுகாத்து வச்சுட்டு நம்முடைய மலைகளை அடித்து அங்கே கற்களை கொண்டு போறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். அதாவது அங்கே மலைகள் இருக்கும்போது அவங்களும் அங்கிருந்து மலை அடிச்சு நமக்கு தர வேண்டாம், அவங்களுடைய கட்டுமானத்துக்கு அவங்களுடைய தேவைக்கு அங்கிருந்து மலைகளை பயன்படுத்த வேண்டியதுதானே. இங்க நம்ம நம்ம ஊர்ல இருந்து ஏன் எடுக்கணும்? இதுதான் எங்களுடைய ஆதங்கம். அது மட்டும் இல்லாம சகோதரத்துவம் அப்படின்னு பேசுற நபர்களுக்காக ஒரு சின்ன பதிவு என்னன்னா, இப்ப கேரளா நம்ம நலனை விரும்புது, நாம கேரளாவுடைய நலனை விரும்புறோம். இப்படி ஈக்குவலா இருந்தா எந்த தவறும் இல்லை. நம்ம மலைகளை எல்லாம் அடிச்சு உடைச்சு நம்ம கேரளாவுக்கு கொண்டு கொண்டு அங்க கொடுக்குறோம். பதிலா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் அப்படின்னு அங்க இருக்கிற வேஸ்ட் எல்லாம் இங்க இங்க கொண்டு வந்து அங்கங்க கொட்டுறாங்க. நாங்க பலமுறை அந்த வாகனங்களை சிறைப்பிடிச்சு போலீஸ் அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்ச பிறகும் காவல்துறையினர் தகுந்த நடவடிக்கை இல்லை. மீண்டும் நம்ம ஊர்ல இருந்து இங்க சோதனை சாவடிகளை கடந்து கற்கள் லாரி லாரியா போகுது. முறையான அனுமதி சீட்டுகள் கூட இல்லாம தான் போயிட்டு இருக்கு. அதே சமயம் அங்கே இருந்து நம்ம சோதனை சாவடிகளை கடந்து கோழி கழிவுகள் எப்படி வருது, மருத்துவ கழிவுகள் எப்படி வருது, நம்முடைய அரசு அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளல.
நம்ம மக்களுடைய நலனில் அவங்க கொஞ்சமா அக்கறை காட்டல. அங்கங்கே ரோட்டு பகுதிகளில், பூங்காக்கள்ல, நீர்நிலைகளுக்கு அருகே அங்கிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு கொட்டி நம்ம மக்களை நோயாளிகள் ஆக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம அரசாங்கமோ நம்ம அரசு அதிகாரிகளோ கண்டுகொள்ள கண்டுகொள்ளல. ஸோ அதனாலதான் நாங்கள் எங்களுடைய ஆதங்களை காணொலி மூலியமா மக்களுக்கு தெரிவிக்கப்படுத்துகிறோம். இன்னும் முக்கியமான விஷயம், இந்த கேரளா அரசாங்கம் முல்லை பெரியாறு பிரச்சனை அப்படின்னு ரொம்ப காலமா மக்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த முல்லை பெரியாறு அணையில பக்கத்துல ஒரு பேபி டேம் இருக்கு. அந்த சின்ன அணை வலுவிழந்து காணப்படுது. அதை வலுப்படுத்தினா தமிழகத்துக்கு தண்ணி தர முடியும் அப்படின்னு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம போராடிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மக்கள், தமிழக அரசியல் கட்சிகள்லாம் போராடிட்டு இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த அணையை வலுப்படுத்துறதுக்கு ஒரு பதினஞ்சு சம்திங் மரங்கள் தான் வெட்டணும். ஒரு பதினைந்து அல்லது இருபதுக்கு உட்பட்ட மரங்கள் தான் வெட்டி மாற்ற வேண்டுமா. அந்த மரங்களை வெட்ட முடியாது அப்படின்ற ஒரே நிலைப்பாடுல கேரளா அரசாங்கம் இருக்கிறாங்க. ஒரு பதினைந்து மரங்களை வெட்டி ஒரு நல்ல காரியத்துக்காக அதை வெட்டினா கூட மற்ற இடத்துல நட்டு வளர்த்திட முடியும். அப்படிப்பட்ட ஒரு பதினஞ்சு மரத்தை வெட்டி தமிழகத்துக்கு தண்ணி தருவதற்கு அவர்களுக்கு மனசு இல்லை. அப்பேற்பட்ட கேரளாவிற்கு தான் நம்ம உருவாக்கவே முடியாத மலைகளை உடைத்து நம்ம கல்லு கொண்டு போயிட்டு இருக்கோம். இது எந்த விதத்துல நியாயம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. இன்னும் சொல்ல போனா நம்ம சகோதரத்துவத்தோட அண்டை மாநிலத்தோட நட்புறவோட இருக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய விருப்பமும். ஆனால் நான் உனக்கு நல்லது செய்கிறேன் என்றால் நீயும் எனக்கு நல்லது செய்யணும். நான் உனக்கு நல்லது நினைக்கிறேன்னா நீயும் நல்லதுதான் நினைக்கணும். ஆனா நீ எனக்கு தீங்கு நினைக்கிறப்போ நான் எப்படி நல்லது நினைக்க முடியும்? நம்ம ஆட்சியாளர்களும் அப்படிதான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஒரு பிரச்சனைக்கு அவங்களால தீர்வு காண முடியல. அவங்க நமக்கு தண்ணி கூட தரமாட்டேன்றாங்க. அவங்களுக்கு இங்கிருந்து மலையை வெட்டி வெட்டி கோடி கோடியா பணம் சம்பாதிப்பதற்காக நம்ம மலைகளை வெட்டி லாரி லாரியா அனுப்பிட்டு இருக்காங்க. இதை அந்த அரசாங்கம் இங்கிருந்து போற கனிம வளங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளுது. சரி, நமக்கு கனிம வளங்களை தாராங்களே, அந்த மாநிலத்துக்கு கொஞ்சம் தண்ணியாவது கொடுப்போம் அப்படின்னு அவங்க இரக்கம் காட்டல. இந்த வன் செயலை தான் நாங்கள் வன்முறையா கண்டிக்கிறோம். நம்ம தமிழக அரசாங்கமும் இதை இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த முடியும். கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தினா நம்ம மக்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமாக மேம்படும். ஆனால் அதை செய்ய இந்த அரசு ஏன் தயங்குகிறது? அப்போ இந்த அரசுக்கு மக்கள் மீது ஒரு நாட்டம் இல்லையா? மக்கள் மீது உண்மையிலே பற்று இல்லையா? அன்பு இல்லையா அப்படின்னு தான் சிந்திக்க தோணுது. இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம். மற்றபடி அண்டை மாநிலத்திற்கு கல்லு போவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே சமயம் அண்டை மாநிலத்தார் நம்மோட நட்புறவா இருக்கும்போது நம்ம மாறி மாறி ரெண்டு பேருமே சமரசமா கொடு கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நமக்கு தயவு காட்டாதவனிடத்தில் நாம எப்படி தயவு காட்ட முடியும்? அதே சமயம் இங்க இருந்து கற்கள் போறது அதானுடைய துறைமுகத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு மக்கள் நினைச்சு ஏமாறாண்டா. நிச்சயமாக இது கேரளாவினுடைய ஒட்டுமொத்த கட்டுமானத்திற்கும் இங்கிருந்து கற்கள் போயிட்டு இருக்கு. இதே நிலைமை தொடரும் அப்படின்னா இங்கிருந்து போற கற்கள் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல இங்க இருக்காது, எல்லாம் உடைச்சு அங்க கொண்டு போயிட்டா அதுக்கடுத்து நம்முடைய கட்டுமானங்களுக்கு கற்கள் இருக்காது. சூழலியல் பாதிப்புகள் ஏற்பட்ட பின்னாடி இங்கே பாறைகள் அடிக்கிறதுக்கு அனுமதி இருக்காது. அப்போ நாம கேரளாவையோ அல்லது வேற ஒரு மாநிலத்தையோ கையேந்திர நிலைமை ஏற்படும். இப்போ தண்ணிக்கு கையேந்திர மாதிரி கல்லுக்கும் நாம கையேந்திர நிலைமை வெகு சீக்கிரத்துல வரும். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமை வந்துன்னா எவனுமே நமக்கு தயவு தாட்சிணியம் பார்க்க மாட்டான், நம்மளை சுரண்டவும் ஒழிக்கவும் தான் நினைப்பான். ஆகவே இப்பவே நம்ம தமிழ் தமிழக மக்கள் விழித்து கொண்டோம் என்றால் நாம நிச்சயமா தப்பித்துக் கொள்ளலாம். இல்லையேல் மீண்டும் நாம் அடிமைப்படும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.